Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக தெரியுங்க, சப்ஸ்கிரைப் தானே? ஆமாங்க, சொல்லி சில தினங்கள் ஆயிடுச்சு ஞாபகப்படுத்தி, அதனால ஞாபகப்படுத்திடுறோம். இது வரைக்கும் நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பண்ணிடுங்க. ஏனென்றால் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு, பலம். மிக முக்கியமாக அடுத்த கட்டத்துக்கு சர்வர் ஒரு காணொலி கொண்டு போகும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணதான். அதனால பாருங்க, நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. 20 நொடிகளில், ஒன்லி இன் 20 செகண்ட்ஸ், 20 நொடிகளில் பாருங்க எத்தனை முறை கண்டிக்கிறோன்றதை மட்டும்.
தமிழ்நாடு அரசையும் காவல்துறையும் மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். ஏன்னா கருத்து சுதந்திரம் வேண்டும், பேச்சு சுதந்திரம் வேண்டும் என்று வாய்க்கிழிய பேசிய கட்சி தான் திமுக கட்சி. அப்போ ஒரு கருத்தை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பொழுது அதை முடக்கக்கூடியது பாசிசம். அந்த பாசிச செயல்பாட்டில் ஈடுபட்ட திமுகவை மீண்டும் மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
அதையும் அறிக்கையாவே வெளியிட்டீங்க.
அறிக்கையாக நம்ம வெளியிட்டோம். மீண்டும் மீண்டும் நாங்கள் கண்டித்துக் கொண்டே இருக்கின்றோம். அடக்குமுறைகள் எங்கு நடந்தாலும் அதை ஓங்கி கண்டிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. அந்த வகையில் மீண்டும் திமுகவையும் காவல்துறையும் நாங்கள் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், எல்லாத்தையும் கண்டிக்கிறோம். எதெல்லாம் கண்டிக்கிறீங்க? கணக்கே கிடையாதுங்க. அது இது எதெல்லாம் தனித்தனியாக சேர்த்துலாம் கிடையாது. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், எல்லாத்தையுமே கண்டிக்கிறோம். அப்படி சில வினாடிகளில் கண்டிக்கிற அந்த பல முறை கண்டிப்பு கூட பாருங்க, சில நாட்கள் கழித்து தான் கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எப்ப கண்டிக்கிறோம்? 7 தினங்கள் கழித்து கண்டிக்கிறோம். கண் விழிக்கிறோம், கண் விழிக்கிறோம். எப்பங்க? ஒரு வாரம் கழித்து கண் விழிக்கிறோம். எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். பனையூர் பண்ணையார் தலைமையில் நாங்கள் அனைவரும் சேர்ந்து எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். கலைக்கிறோம், கலைக்கிறோம். எதங்க? கோமாவை கலைக்கிறோம், கலைக்கிறோம். இத்தனை நாட்களாக இருந்த கோமாவை கலைக்கிறோம், கலைக்கிறோம். ஏதோ ஒரு டப்பிங் படத்துல, ஓம் ஓம்ன்ற டப்பிங் படத்துல ஒரு பாட்டு வரும், கோமா காதல் கோமா, கோமா காதல் கோமா. அந்த மாதிரி கோமாவில இருந்து டக்குன்னு கண் விழித்த கையோட ஏஞ்சி பார்த்தா தமிழ்நாட்டில் பாருங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை போயின்னு இருந்து தெரியுது. யாருக்குங்க? ட்விட்டர் வெற்றிகரமான கழகம். ட்விட்டர் நான் சொன்னோம், தமிழக வெற்றி கழகம். டங்கு ஸ்லிப் ஆயிருக்கும் வழக்கம் போல. தமிழக வெற்றிகரமான கழகத்துக்கு பாருங்க டக்குன்னு கோமா கலைந்து, இம்முறை டைப்பிங் எல்லாம் கிடையாது. ஏன்னா டைப் பண்ணும்போது சில தவறுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு யாரையும் நம்பாம கைப்பட நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் கைப்பட பாருங்க ஒரு கடிதம் எழுதுறாரு, தமிழ்நாட்டில் நடக்கும் அவல நிலையை கண்டித்து. கைப்பட நடிகர் விஜய் எழுதிய இந்த கடிதத்தை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட கையோடு அடுத்த கட்டமாக இந்த கடிதத்தை எந்த அளவுக்கு பூஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்கன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ என்னங்க இது கோமா கோமான்னு சொல்றீங்க புதுசா? என்னமோ என்னமோ அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட மாணவிக்கு 7 தினங்கள் கழித்து தான் முதல் முறையாக எங்க தலைவர் விஜய் அவர்கள் குரல் கொடுப்பதாக நினைச்சுக்கிறீங்க? இல்ல இல்ல, சம்பவம் நடந்த அன்னைக்கே கண்டிச்சிருக்காரு பாருங்க. சும்மா போற போக்குல நறுக்கு சுருக்குன்னு 4 வரியில கண்டிக்காம வழக்கம் போல நீண்ட நெடிய கண்டிப்புங்க.
என்னமோ எங்க தலைவர் விஜய் அவர்கள் தூக்கத்தை கலைச்சு கோமாலந்து இப்பதான் எந்திரிச்சு தமிழ்நாட்டை பார்த்து பல்கலைக்கழகத்தை குறித்து கண்டித்ததாக நீங்க நினைச்சுக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது, முதல் நாளே கண்டிச்சிட்டோம்.
தலைவர் அவர்கள் அறிக்கை வெளியிட்டாங்க.
அப்படிங்களா? முதல் நாளே கண்டிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது பாதிக்கப்பட்ட மாணவி புகார் கொடுத்த கையோட 3 மணி நேரத்தில் அந்த ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டிருப்பது இந்நேரம் தெரிஞ்சிருக்கணுமே. ஆனா பாருங்க, இவங்களுக்கு தெரியல. யாருங்க நடவடிக்கை எடுத்தது? தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்தாங்க, தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுத்தாங்க? இல்லைங்களே. கோர்ட்டு நீதிமன்றம் கண்டித்த பிறகு நடவடிக்கை எடுத்தாங்களா?
உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு?
தொடர்ச்சியாகலாம் நடவடிக்கை எடுக்கல, நீதிமன்றம் கண்டித்ததுனால அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க.
பாத்தீங்களா? கன்ஃபார்ம் அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்க கோமாவில் தான் இருந்தோம், நடவடிக்கை சில மணி நேரங்களுக்குள்ள எடுத்த நடவடிக்கை கூட எங்களுக்கு தெரியல, சம்பந்தப்பட்ட நபர் கைதாண்டு கூட தெரியல, ஏதோ நீதிமன்றம் கண்டித்த பிறகுதான் பாருங்க திமுக பதுக்கி வச்சிருந்த அவரை வெளியே கொண்டு வந்து கைது செய்ததை போல அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்க கோமாவில் தான் இருந்தோன்ட்டு. சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்ச மொபைல்லையோ ஆஃப் பண்ணி வச்ச இன்டர்நெட்டையோ டக்குன்னு ஆன் பண்ணும்போது டொக்கு டொக்கு டொக்குன்னு கண்டினியூவா நோட்டிபிகேஷன் கண்டினியூவா வந்து விழுந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பாருங்க, தூக்கம் பிளஸ் கோமா ரெண்டுத்தையும் கலைச்சி பார்க்கும்போது தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை மட்டும் கிடையாது, இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இப்படிலாம் இருந்திருக்குதுங்களா, அதெல்லாம் கொடுக்கலீங்களா, தெரியாம போச்சேன்ற அந்த கோமால இருந்து எந்திரிக்கும் போது அதுவும் தெரியுது. அதை நம்ம அடுத்து பார்ப்போம். இந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு, எப்படி லீக் ஆச்சுன்ட்டு மர்மமாவே இருந்தது இல்லைங்களா? ஆனால் முதல் நாளன்றே நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிட்ட இது குறித்து வெளியிட்ட வீடியோல என்ன சொல்லியிருந்தோங்க, யார் மூலமாக இந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு நம்ம கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா தற்குறி மலை தான் முன்னாடி வந்து நிப்பார்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா சொந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை குறித்து ஆடியோ வீடியோ ரிலீஸ் பண்றதுல ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னா நல்லாவே தெரியும் யாருன்ட்டு, அவருக்கும் தெரியும் அது தற்குறி மலை தான்ட்டு. ஸோ அதன் அடிப்படையில் வைத்து பார்க்கும்பொழுது தற்குறி மலை அன்கோ தலைமையில தான் எஃப்ஐஆர் அவங்களே லீக் பண்ணிட்டு இவங்களே கேள்வி கேட்கறாங்க, எப்படி லீக் ஆச்சு எப்படி லீக் ஆச்சுன்னு சொல்லிட்டு. எப்படி லீக் ஆச்சுன்ட்டு தமிழ்நாடு அரசு சொல்லலைங்க. அங்க பாருங்க, தேசிய தகவல் மையம் பதில் கொடுத்துருக்காங்க. யாருக்குங்க? தமிழ்நாடு அரசுக்கு. தமிழ்நாடு அரசு தேசிய தகவல் மையத்துக்கு பதில் கொடுக்கல எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சுன்ட்டு. தேசிய தகவல் மையம் தமிழ்நாடு அரசுக்கு பதில் கொடுத்துருக்காங்க, எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு லீக் ஆச்சுன்ட்டு. ரொம்ப ஆராய்ச்சிலாம் பண்ணாதீங்க, FBI எல்லாம் வச்சு. இங்கிருந்து தான் லீக் ஆயிருக்கு. எங்கிருந்துங்க? பாரதிய நியாய சன்ஹிதா, மோடி அரசு புதிதாக கொண்டு வந்த சட்டம் இருக்கு இல்லைங்களா, பாரதிய நியாய சன்ஹிதா, அதுதான் ஷார்ட்டா பிஎன்எஸ் சொல்றாங்க. ஐபிசில இருந்து பிஎன்எஸ்க்கு மாத்தும் போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் இந்த எஃப்ஐஆர் கசிந்துள்ளதுன்ட்டு தேசிய தகவல் மையம் தமிழ்நாடு அரசுக்கு பதில் கொடுத்திருக்காங்க. தேசிய தகவல் மையம் தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்த பதில்ல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. குறிப்பிட்ட சில பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்படும் போது அது தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே இந்த மாதிரி பிரிவுகளில் பதிவு செய்யப்படும் விஷயத்தெல்லாம் பிளாக் பண்ற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக 64, 67, 68, 70, 79 ஆகிய முக்கியமான பிரிவுகளில் பதியப்படும் எஃப்ஐஆரை யாரும் பார்க்க கூடாத வகையில முடக்கப்பட்டிருக்கு. இது போன்ற முக்கியமான எஃப்ஐஆரை யாரும் பார்க்காதவாறு முடக்கப்பட்டிருக்குன்னு சொல்ற அந்த இடத்துல யாருடைய வழிகாட்டுதலின்படி முடக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க? இந்த 64, 67, 68, 70, 79 போன்ற பிரிவுகளில் பதியப்படும் எஃப்ஐஆருங்க.
SCRB வழிகாட்டுதலின்படி முடக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. SCRB state crime record bureau கொடுத்த வழிகாட்டுதலின்படி தான் பாருங்க இதை போன்ற பிரிவுகளில் பதியப்படும் எஃப்ஐஆர் யாரும் பார்க்காதவாறு முடக்கப்பட்டிருக்குன்ட்டு தேசிய தகவல் மையம் கொடுத்த தகவலுங்க இது. போற போக்குல ஏதாவது ஒரு புது சட்டத்தை பாஸ் பண்ணிடுவாங்க. அப்படி பாஸ் பண்ணும்போது ஐபிசியில பதியப்படும் எஃப்ஐஆர் ஐபிசியில இருந்து பிஎன்எஸ்க்கு மாத்தும் போது அந்த போர்ட்டல் வழியா ஏதாவது கசிவதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால பாருங்க SCRB கொடுத்த வழிகாட்டுதலின்படி இதை போன்ற பிரிவுகளில் பதியப்படும் எஃப்ஐஆர் நாங்க யாரும் பார்க்காதவாறு முடக்கியிருக்கோன்ட்டு ஒத்துக்கிறாங்க தேசிய தகவல் மையம். அப்ப இது யாரோட தப்புங்க? தமிழ்நாட்டில் பதியப்படும் மிக முக்கியமான சென்சிட்டிவான ஒரு எஃப்ஐஆர் லீக் ஆகுது, இந்த குறிப்பிட்ட போர்ட்டல் வழியா லீக் ஆகுதுன்னு சொன்னா அப்போ இது யாரோட தவறு? புதுசா கொண்டு வந்த சட்டத்தோட பேரே பாருங்க, பாரதிய நியாய சன்ஹிதா. அந்த சட்டத்துக்கு மாத்தும் போது கொஞ்சம் நியாயமே இல்லாம இப்படி எஃப்ஐஆர்லாம் லீக் ஆனா எப்படிங்க? அப்படி லீக் ஆன எஃப்ஐஆர் 14 பேர்கள் பார்வையிட்டு பதிவிறக்கம் செய்யப்பட்டதாக ரெக்கார்டு சொல்லுது. அந்த 14 பேர்ல 7 பேர் ஜேர்னலிஸ்ட் தான். அடுத்த 7 பேர் பாருங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க. அப்ப அந்த 14 பேர்ல அந்த எஃப்ஐஆர் பதிவிறக்கம் செய்த 14 பேர்ல 7 பேர் டிபார்ட்மெண்ட், 7 பேர் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லும் போது அந்த 7 ஜேர்னலிஸ்ட் 7 டிபார்ட்மெண்ட் யாரை சேர்ந்தவங்க, யாருக்காக இந்த வேலையை பண்ணாங்கன்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வரும் இல்லைங்களா? தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இந்த பிரச்சனையை திசை திருப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு செயல்படுற அந்த 14 பேர் தான் பாருங்க இதை போல ஒரு விஷயத்துல இறங்கியிருக்கணும், பண்ணியிருக்கணும். அந்த 14 பேர் யாரோட தலைமையில் இதை பண்ணாங்கன்ட்டு ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லாவே தெரியும், அவருக்கும் தெரியும் இது தற்குறிமலை தலைமையில் தான் நடந்திருக்குன்ட்டு. ஏனென்றால் எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சுன்னா எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அந்த எஃப்ஐஆர்ல என்ன இருக்குன்ட்டு லைன் பை லைன் படிச்சு பிரஸ்ல சொன்னது தற்குறிமலை தான்.
நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன், என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார்?
சந்தேகமே வேண்டாம், சந்தேகப்படவே வேண்டாம். ஏனென்றால் தற்குறிமலை எந்த கட்சியோட மாநில தலைவராக இருக்காருங்க?
Particularly BJP.
அந்த கட்சி தான். அந்த கட்சி தான் பாருங்க மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க. அவங்க தலைமையில் கொண்டு வரப்பட்ட புதிய சட்டத்தோட போர்ட்டல் வழியா தான் பாருங்க இந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கு. அப்ப அந்த போர்ட்டலை யார் யார் பார்க்கறதுக்கு வசதி யார் யார்கிட்ட இருக்கோ அவங்க வழியா தான் பாருங்க லீக் ஆயிருக்கணும். அந்த எஃப்ஐஆரை பார்த்து பதிவிறக்கம் செய்த அந்த 14 பேரும் பாருங்க கண்டிப்பா தமிழ்நாடு அரசுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு செய்யக்கூடிய தற்குறிமலை கூட்டத்தை சேர்ந்தவங்கள தான் இருக்கணும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்ட்டு தேசிய தகவல் மையமே பாருங்க தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரப்பூர்வமாக பதிலே கொடுத்துட்டாங்க. அப்ப நேர்மையாக நியாயமாக, இதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை, தெரிஞ்சோ தெரியாமலோ கொஞ்சமாவது பாருங்க எங்கேயாவது ஒரு ஓரமா உண்மை ஒட்டி இருந்ததுன்னா உண்மையிலே ஒத்துக்கணும் இல்லைங்களா பிரஸ்ல? இல்லைங்க எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சுன்ற ஒரு உண்மையை தேசிய தகவல் மையம் கொடுத்துட்டாங்க. நாங்க புதிதாக கொண்டு வந்த பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதாக்கு மாற்றும் போது தான் எஃப்ஐஆர் லீக் ஆச்சு. இது முழுக்க முழுக்க பாருங்க எந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு எதுவுமே பண்ணாம நாங்க கொண்டு வந்த புதிய சட்டத்தின் மூலமாகத்தான் லீக் ஆயிடுச்சு. இதுக்கு முழு பொறுப்பு நாங்க ஏத்துக்கிறோம் தற்குறிமலை அன்கோ கட்சியை சேர்ந்தவங்க ஒட்டு மொத்தமா மத்திய அரசு உட்பட பிரஸ்ல நேரம் சொல்லிக்கணும் இல்லைங்களா?
அப்போ கிளியர் பிக்சர் தெரிஞ்சு போச்சு. இந்த எஃப்ஐஆர் லீக் செய்வதன் மூலமாக யாருக்கு அரசியல் ஆதாயம், யாருக்கு அரசியல் லாபம் கிடைக்குமோ அவங்க தான் பண்ணியிருக்காங்கன்ட்டு. சரி, சாட்டையில் ஆட்சியினவர் இப்போ எங்க இருக்காருங்க? நம்ம தலைமையில் அமைந்த ஒரு அரசு கொண்டு வந்த புது சட்டத்து மூலமாகத்தான் பாருங்க இந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்குன்னு விஷயம் கேள்விப்பட்ட உடனே இந்நேரம் சாட்டையில பொதுமக்கள் மத்தியில அடிச்சிக்கல. நியாயமா என்னங்க மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா நிறுத்தத்துக்கு பேசிட்டு இருக்கும்போது? எதுங்க? ஓ, அட்வான்ஸ் புக்கிங்கா, அதனால தான் அன்னைக்கு ஆச்சுனாரா? நம்மளால தான் லீக் ஆச்சுன்ற ஒரு உண்மை அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சுக்கின்னு. எஃப்ஐஆர் கசிந்தது சம்பந்தமான உண்மை வெட்ட வெளிச்சமானதற்கு நடுவில் தான் பாருங்க டிவிகே தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் பொங்கி எஞ்சிருக்காரு. கைப்பட ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அடுத்து சில பல கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு அறிக்கை தயார் பண்ணிக்காரு. யாருங்க? வழக்கம் போல பனையூர் பண்ணையார் அறிக்கையை தயாரிச்சுட்டு போன் போட்டு பனையூருக்கு கூப்பிட்டுருக்காரு. யாருங்க? ஆளுநர் அவர்களை. நான் ஒரு அறிக்கை தயார் பண்ணி வச்சிருக்கேன், இங்க வந்து வாங்கிட்டு போங்க, பண்ணையார் பேசுறேன்னு சொல்லி கூப்பிட்டுருப்பார் போலதுக்கு பனையூருக்கு. No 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 no, not like that. This is not fair. This is unfair. Why sir? இப்ப நீங்க கூப்பிடுறீங்க அப்படின்றதுக்காக பனையூருக்கு வந்து நீங்க தயாரிச்சு வச்சிருக்கிற அந்த அறிக்கையை நான் வாங்கி போயிட்டு பிரஸ்ல கொடுத்தேன். நமக்குள்ள இருக்கிற ஒட்டுமொத்தமான relation A team, B team, C team அப்படின்ற ஒரு உண்மை ஒட்டுமொத்தமாகவே சூரத்தேங்காய் உடையிற மாதிரி உடைச்சி செதறி. சோ அந்த உண்மையை நம்மளே ஒத்துக்கிற மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் உருவாக்கி பண்ணையார் சார். நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்காவது ஒரு நாள் உங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து விடுவித்துக் கொண்டு நேரா என் மாளிகை நீங்க கொடுக்கிற அறிக்கையை நான் வாங்கி வழக்கம் போல போட்டோக்கு போஸ்ட் கொடுத்து பிரஸ்ல கொடுத்து அது மக்கள்கிட்ட போய் சேரணும். என்ன சொல்றீங்க பண்ணையார் சார்? ஓகே வந்துடுறேன்னு சொல்லி பாருங்க. பனையூர் பண்ணையார்ல இருந்து பனையூர்ல இருந்து பண்ணையார் கிளம்பி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து விடுவித்துக் கொண்டு எட்டி பார்த்திருக்காரு கவர்னர் மாளிகைக்கு வந்து சில கோரிக்கைகளை முன்வைத்து தயாரிக்கப்பட்ட அந்த அறிக்கையை கவர்னர் கிட்ட கொடுக்கிறாரு பண்ணையார் அவர்கள். சரி, பனையூர் பண்ணையார் ஆளுநர் கிட்ட கொண்டு போய் கொடுத்த அந்த கோரிக்கை அறிக்கையில் என்ன இருக்குங்க? ஒட்டுமொத்தமா எங்க அப்பன் குதிரைக்குள்ளன்ற ஒரு உண்மையெல்லாம் போட்டு உடச்சிக்க கூடாது, வேஷத்தை மொத்தமா கலைக்க கூடாது, முகமுடியெல்லாம் ஒரேடியா கிழிக்க கூடாது, கொஞ்சம் அங்கங்க மானை தேனி பொன்மானைன்னு போட்டுக்கிற மாதிரி தமிழ்நாடு அரசை கண்டிக்கும் போது ஒன்றிய அரசையும் சேர்த்து கண்டிக்கணும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் பெண்கள் 6 மணிக்கு மேலே வெளியே வரதுக்கு பயப்படுறாங்க, தமிழ்நாடு அரசு சுத்தமாக ஒர்க் பண்ணுறதே கிடையாது, எல்லாரும் தூங்கி நிற்கிறாங்க, தமிழ்நாட்டில் எதுவுமே சரி கிடையாதுன்னு தமிழ்நாட்டுக்கு நடுவில் ஒன்றிய அரசு நீங்கள் போட்டுக்கணும். கோமா கலைஞ்சி நீண்ட தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச கையோட அண்ணா யூனிவர்சிட்டி குறித்து மட்டும் நீங்கள் அதில் சொல்லக்கூடாது, உங்க முகமுடி கீஞ்சி தூங்கிடும் மொத்தமா. அதனால பாருங்க, ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசு கேட்ட புயல் நிவாரண நிதி, ஃபெங்கல் புயலால் பாதிக்கப்பட்ட நிவாரண நிதியை கொடுக்கலையாமே நீங்க, அந்த நிதியை உடனடியாக விடுவிக்குமாறு ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறேன். இப்ப இந்த இடத்துல A team, B team, C டீமா தான் நாங்க ஒர்க் பண்றோன்ற ஒரு உண்மையை மத்தவங்களை போட்டு உடைச்சாங்க.
A team, B team, இப்படிலாம் பொய் பிரச்சாரம் பண்ணி இந்த படையை வீழ்த்திடலாம்னு மட்டும் கனவுல கூட நினைச்சு பாத்துறாதீங்க.
திமுகவை சொன்னாங்க இல்லைங்களே, இவரே தான் உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆமா, நாங்க பி டீமாகத்தான் ஒர்க் பண்ணிருக்கிறோம் அப்படின்ற ஒரு உண்மையை. ஏன்னா பாருங்க, இப்போ புயல் நிவாரண நிதி, தமிழ்நாடு அரசு கேட்ட புயல் நிவாரண நிதியை கொடுக்கறதுக்கு ஒன்றிய அரசு கிட்ட கேட்கணும்னு சொன்னா டைரக்டா மத்திய அரசு கிட்ட கேட்க வேண்டியதானே போயிட்டு. கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அறிக்கை கொடுப்பது ஒன்றையே பிரதான கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கும் எவ்வளவோ அறிக்கை கொடுத்துருக்கும் போது ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டியதானே. தமிழ்நாடு அரசு கேட்கிற புயல் நிவாரண நிதி ஒன்றிய அரசு விடுவிக்கணும்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம அண்ணா யூனிவர்சிட்டியை குறித்து பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் வழங்குங்கோ அப்படின்னு கேட்கிற அந்த அறிக்கையில ஒன்றிய அரசு புயல் நிவாரண நிதியை குறித்து இதில் ஏங்க சேர்க்கணும்? ஏன் சேர்க்கணும்னா எஜமானர்கள் கொடுக்கிற உத்தரவின் பேரில் தானே எல்லாமே செயல்பட முடியும். ஓவர் நைட்ல போடுற வேஷம் மொத்தமா கலைஞ்சிட்டா எப்படிங்க? அதனால தான் பாருங்க, சம்பந்தம் இல்லாம ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதியை வாங்கி கொடுங்கன்ட்டு ஆளுநர் கிட்ட கொண்டு போய் லெட்டர் கொடுக்குறாரு. சரி, கோமா தூக்கம் கலைந்த கையோட இதை போல அறிக்கையெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாரு இல்லைங்களா? நியாயமா பார்க்க போனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரை முதன்மையாக இவர் கண்டிக்கணுங்க? கண்டிச்சு உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்க. வேந்தர் யாருங்க? பல்கலைக்கழகத்தோட வேந்தர் ஆளுநர் அவர்கள் தான் வேந்தரா இருக்காரு. அப்படி வேந்தரோட பொறுப்பில் இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில இதை போன்ற ஒரு பிரச்சனை மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லும் போது இவர் முதன்மையாக முதல் முதலில் கண்டிக்கப்பட வேண்டியது, கண்டிக்க வேண்டியது வேந்தர் அவர்களைத்தான். யாரை கண்டிக்கணுமோ அவர்கிட்டவே கொண்டு போயிட்டு பாருங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, பாதுகாப்பு பெண்களுக்கு இல்லாம போச்சுன்ற ஒரு அறிக்கையை கொண்டு போய் கொடுக்குறாருன்னா பாத்துக்கோங்க. ஏன் அப்படி? ஏன் அப்படின்னா எஜமான் விசுவாசம். எஜமானர்கள் எங்கிருந்து என்ன ஆர்டர் உத்தரவு போடுறாங்களோ அதைத்தானே ஒபே பண்ண முடியும். அதை தான் பண்ணியிருக்காரு. எந்த விஷயத்துல யாரை கண்டிக்கணும்ன்ற ஒரு விஷயம் உண்மை கூட தெரியாம பாருங்க, யாரை கண்டிக்கணுமோ அவர்கிட்டவே கொண்டு போயிட்டு நியாயம் வழங்குங்கன்னு போய் நிக்கிறாரு. ஒரு பக்கம் பாருங்க, கட்சியோட ஓனர் ஆர்டர் ஒபே பண்ணிட்டாங்களா? அடுத்து அறிக்கை, கைப்பட எழுதிய ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையை நல்லா க்ளோஸ் பண்ணி படிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 4-5 வரியிலேயே கொஞ்சம் கூட பாருங்க மனசாட்சி இல்லாம எப்படி எழுதியிருக்காருன்னு. அன்பு தங்கைகளே, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், எனது அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் சொல்லனா வேதனைக்கும் ஆளாகிறேன். மன அழுத்தத்திற்கும் சொல்லனா வேதனைக்கும் ஆளாகிறேன். அந்த வரியை அடுத்து வந்த அந்த 4 வரி பாருங்க, மொத்தமாகவே இவங்களுக்கு வந்திருக்கிற யூனிஃபார்ம் ஸ்கிரிப்ட் அது. யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது? நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்ததே. அதற்காகவே இக்கடிதம். இந்த வரிகளில் உள்ள ஒரு எழுத்தை கூட மாத்தாம தற்குறிமலை சொன்னதுங்க பிரஸ் மீட்ல.
இந்த அரசியலை நானும் 3 வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன். அதுல ஒரு முடிவு வரணும். இன்னைக்கு முடிவு வந்தே ஆகும். சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனையாக்க நானும் வண்டி ஓட்டுறது எல்லாத்திட்டையும் முறையிட்டாச்சு. நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு. பார், காலகட்டத்தில் வேலையெல்லாம் உட்காந்து லெட்டர் எழுதியிருக்காரு பாருங்க, 3 பேஜ்.
வேலையெல்லாம்.
இவங்க ஒட்டுமொத்தமான கூட்டத்துக்கே வந்த யூனிஃபார்ம் ஸ்கிரிப்டை அப்படியே கட் பேஸ்ட் காப்பி பண்ணி இவர் கைப்பட எழுதி கொடுத்துருக்காருங்க. கேளுங்க, வேமா சூசோ இல்லாம ஒரு சப்பக்கட்டு. இது ஒன்றும் அவர் கட்சி தலைவர் என்கின்ற முறையில கொடுக்கலங்க, ஒரு அண்ணனாக கொடுத்துருக்காருன்றாங்க.
உங்களோட கோரிக்கை முன்னாடி வச்சு நீதி கேட்கணும்னு சொல்லி தான் நாங்க வந்திருக்கோமே தவிர்த்து அவர் சொன்னதை வச்சு நாங்க கட்சியை வந்து இதுல வந்து நாங்க மென்ஷன் பண்ணல.
அப்படிங்களா? அப்ப அண்ணனாகத்தானே கொடுக்குறாரு. எதுக்காக கட்சியோட லெட்டர்ல கொடுக்கணுங்க? அவருக்குன்னு ஒரு லெட்டர் இருக்கு இல்லைங்களா? தனிப்பட்ட முறையில ஆக்டர் விஜய்னு போட்டு அந்த லெட்டர்ல கொடுக்க வேண்டியதுதானே? ஏன் கட்சி லெட்டர்ல கொடுக்குறாருங்க? அரசியல் ரீதியாக இந்த விஷயத்தை கொண்டு போற எண்ணம் இல்லைன்னு சொன்னா, அண்ணனாக கொடுக்குறோம்னு சொன்னா எதுக்காக கட்சி லெட்டர்ல கொடுக்கணும்? சரி, கட்சியோட லெட்டர்ல கைப்பட எழுதி அதை பிரிண்ட் அவுட், எக்கச்சக்கமான பிரிண்ட் அவுட் எடுத்து தமிழ்நாடு முழுக்க விநியோகம் பண்ணுங்கன்னு தூண்டி விடுறாரு இல்லைங்களா? அப்படி தூண்டி விடுற மாதிரி எழுதப்படுற அந்த அறிக்கையில முதல்ல என்ன சொல்லியிருக்காருங்க? பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை தமிழ்நாட்டில், எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. நாளுக்கு நாள் பாருங்க, வருஷம் 365 நாளும் எல்லா இடத்துலையும் பாருங்க பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணினே இருக்கிறாங்களாம் தமிழ்நாட்டில். அதனால பாருங்க மக்களே, அன்பு தங்கைகளே பாருங்க, இனிமே பெண் குழந்தைகள் யாரையும் படிக்கிறதுக்கு அனுப்பாதீங்க, படிக்க போவாதீங்க, வெளியே அனுப்பாதீங்க. வழக்கம் போல 100-150 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பெண் குழந்தைகளை உள்ளவே அடக்கி வச்சிருந்தீங்களோ அதே மாதிரி பத்திரமா பாதுகாப்பாக அடக்கி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் பாருங்க, பெண் குழந்தைகளை வெளியே விட்டீங்க உங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க, பாலியல் வன்கொடுமை பண்ணுவாங்க. படிக்கிறதுக்கு அனுப்பவே அனுப்பாதீங்க, எல்லாரையும் அவங்கவுங்க வீட்டில் பூட்டி வச்சுக்கோங்கன்ற ஒரு வகையில தான் பாருங்க இந்த அறிக்கை கொடுத்துருக்காரு. நாங்கள் ஒன்றும் அதிகப்படியாக மிகைப்படுத்தலாம் சொல்லலைங்க, அந்த அறிக்கையில கொடுத்துருக்கிறத சொல்றாங்க பாருங்க. எல்லா இடத்துலையும் வயசு வித்தியாசம் பார்க்காம பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துனே இருக்குது. என்ன பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு எல்லாரும் பாருங்க பயந்து போய் நடுங்கின்னு இருக்காங்களாம். யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஆட்சி பண்ற உத்தரப்பிரதேச மாநிலத்துல 8 மணிக்கு மேல பெண்கள் யாரும் வெளியே வராதீங்கன்ற ஒரு உத்தரவை அதிகாரப்பூர்வமாக பாருங்க ஆட்சி பண்றவங்களே போட்டாங்க. யாரும் 8 மணிக்கு மேல பெண்கள் வெளியே வராதீங்கன்ட்டு. அதுவாது பாருங்க 8 மணி அது ஜாஸ்தி. இங்க பாருங்க 6 மணி, 6 மணிக்கு மேல தமிழ்நாட்டில் பெண்கள் யாரும் வெளியே வந்துடாதீங்க. எல்லா பெண்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் முன்னாடி வந்து இன்னும் போராட்டம் பண்ணணும்னு எதிர்பார்க்காதீங்க, முன்னாடியே சொல்லிடுறோம். 6 மணிக்கு மேல தமிழ்நாட்டில் எந்த பெண்கள் வெளியே வராதீங்க. முக்கியமா பாருங்க, படிக்க அனுப்பாதீங்க பெண்கள் யாரையுமே. அப்படிதானே கொடுத்துருக்காரு அறிக்கையை. நல்லா ஜூம் பண்ணி பாருங்க, எத்தனை தடவை வேணா படிச்சு பாருங்க, அப்படிதான் கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, யாரையும் முக்கியமா பாருங்க பள்ளிக்கூடம் பக்கமே அனுப்பாதீங்கன்ட்டு. சரி, தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் பாருங்க பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நடக்குதுங்க, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாம போச்சுன்ற ஒரு அறிக்கையை தயாரிச்சு அதை நோட்டீஸ் மாதிரி பிரிண்ட் பண்ணி தமிழ்நாடு முழுக்க நாங்கள் விநியோகம் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு அனுமதியை அரசுகிட்ட வாங்கினாங்களா? மாநில அரசுகிட்ட இருந்து வாங்கணும் இல்லைங்களா முறைப்படி? கண்ட இடத்துல எப்ப வேணா டக்கு டக்குன்னு யார் வேணா ஒரு கூட்டம் கூட்டமா கூடி போராட்டம் பண்ண முடியாதுங்க. போராட்டம் பண்ணணும்னு சொன்னா முன்னாடி அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்காம பாருங்க இஷ்டத்துக்கு கண்ட இடத்துல கூட்டம் கூட்டமா கூட்டிட்டு போயிட்டு நின்னுட்டு தமிழ்நாடு அரசு வஞ்சிக்கிறது, மக்களோட போராட்டத்தை முடக்குது, எதிர்த்து கேள்வி கேட்கிற குரலை நசுக்குது, அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணா எப்படிங்க? இப்போ கூட்டம் கூட்டமாக கூட்டிட்டு போயிட்டு கூட்டமாக போராட்டம் பண்றோம்னு சொல்லும்போது முன் அனுமதி வாங்கணுங்க. இங்கே மட்டும் கிடையாது, அது எல்லா ஸ்டேட்ல இருக்கிற முறையான ரூலுங்க. ஸ்டேட்ல மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க இருக்கிற ரூலு. ஒன்றும் கிடையாதுங்க. இந்த போட்டோஸை பாருங்க, வீடியோ எல்லாம் போட முடியாது. வீடியோ இருக்கு, வீடியோ போட முடியாது. ஏனென்றால் பயங்கரமா அடிக்கிற வீடியோ. போட்டோ வேணா பார்த்துக்கோங்க, எப்படி அடிக்கிறாங்க, எப்படி கலைக்கிறாங்க, எப்படி தூக்கி வெளியே போடுறாங்க, எப்படி கைது பண்றாங்க. வட மாநிலங்கள்ல போராட்டம் செய்யறவங்க மீது லத்தி சார்ஜ் பண்றாங்க, அடிக்கிறாங்க, கூட்டத்தை கலைக்கிறாங்க. மிஞ்சி யாரா திமுர்னாங்கன்னா கைது பண்றாங்க. ஏன்? முன் அனுமதி வாங்காமல் எந்த ஸ்டேட்ல கூட்டம் போட்டாலும் போராட்டம் பண்ணாலும் கண்டிப்பா பாருங்க கூட்டத்தை கலைக்க தான் செய்வாங்க. வட மாநிலங்கள் பக்கம் இதை போல அநியாய அக்கிரமத்துக்கு அடி அடி அடிக்கிற மாதிரிலாம் இங்க யாரும் பண்ணலீங்களே. நியாயமா முறையா பாருங்க, அனுமதி வாங்காமல் கூடுற கூட்டத்தை கைது பண்ணி ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு வச்சு 6 மணி நேரம் பொறுத்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க இல்லைங்களா? தமிழ்நாட்டில் கருத்து சொல்வதற்கு போராடுவதற்கு சுதந்திரம் இல்லையே, உரிமை இல்லையே அப்படின்னு வேமா சூசோ இல்லாம சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே எடுத்துக்கங்களேன், அவங்க என்ன சொன்னாங்க? நம்ம ஊரை பாரு.
உடனே நாங்க ட்விட்டர்ல போட்டா உங்க ஊரை பாரு, அந்த ஊரை பாரு, முத நம்ம ஊரை பாரு, முத நம்ம ஊரை பாரு,
பாத்தீங்களா? எல்லா விஷயத்துக்கும் மற்றதுக்கெல்லாம் பாருங்க, ஒரே நாடு ஒரே ஒண்ணு, எல்லாம் ஒண்ணு, ஒரே நாடு, அந்த ஒரே நாட்டுக்குள்ள எல்லாம் ஒன்னாக இருக்கணும்னு ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அப்ப என்ன சொல்ல வராங்க அவங்களே?
முத நம்ம ஊரை பாரு,
தமிழ்நாடு தனி நாடுன்றாங்க. நாங்க சொல்லல, அவங்க தான் சொல்றாங்க. தமிழ்நாட்டை குறித்து ஏதாவது பேசினா நம்ம ஊரை பாரு, அதை விட்டுட்டு நீ நம்ம நாட்டை விட்டுட்டு நாட்டுக்கு வெளியே இருக்கிற ஊபி குஜராத்தை பத்தி பேசணும்னு அவங்க தான் சொல்றாங்க, நம்ம சொல்லலைங்க.
முத நம்ம ஊரை பாரு.
இதுக்கே எப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படி? என்னங்க நீங்க தமிழ்நாட்டை பத்தி பேசினா ஃபாரினை பத்தி பேசுறீங்க. ஃபாரினா எதுங்க? மணிப்பூர், மணிப்பூர் ஃபாரின். நாங்க சொல்லல, இவங்க கட்சி சேர்ந்தவங்க தான் சொன்னாங்க.
நான் வந்து தெளிவா சொல்றேன், மணிப்பூர்ல இருந்து எங்க ஃபாரின் டூர் போயிட்டு வரீங்க இந்தியால இருந்து எல்லா இடத்துக்கும். தெளிவா கேக்குறேன், அண்ணா பல்கலைக்கழகத்தை பத்தி ஏன் ஒரு வார்த்தை பேசல? அதை நீங்க சொல்லணும் இல்லையா? அதை அனுமதிக்கிறீங்களா?
டாடா, இவ்வளோ நாள் பாருங்க, இது கூட தெரியாத ஒரு கூமுட்டை மாதிரி நம்ம வாழ்ந்துன்னுக்கோங்க. மணிப்பூர் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஒன் ஆஃப் the ஸ்டேட்டும் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். இப்போதான் பாருங்க நம்ம அறிவு கண்ணை திறந்திருக்காரு, மணிப்பூர்ன்றது ஃபாரின்ட்டு.
மணிப்பூர்ல இருந்து எங்க ஃபாரின் டூர் போயிட்டு வரீங்க இந்தியால இருந்து எல்லா இடத்துக்கும்.
நம்ம அறிவு கண்ணை திறந்த கையோட பாருங்க, கோமால இருந்தவங்க கண்ணையும் திறந்துருக்காங்க. திறந்து போயிட்டு தமிழ்நாட்டை கொஞ்சம் எட்டி பாருங்கப்பா, எட்டி பார்த்து அறிக்கையெல்லாம் கொண்டு போய் கொடுங்கப்பா மக்கள்கிட்டன்ட்டு கொடுக்குறாங்க. அறிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க, கூட்டம் கூட்டமாக கூட்டுறாங்க. அப்படி கூட்டப்பட்ட அந்த சமயத்தில் வழக்கம் போல பாருங்க, அனுமதி இல்லாமல் போராட்டம் பண்றவங்களை கைது பண்ணுவாங்க இல்லைங்களா, சம்பிரதாய கைது. அந்த கைது பண்ண அந்த சமயத்துல தியாகியை கைது பண்ணிருக்காங்க. யாருங்க? நம்ம பல்பு ஆனந்த, பல்பு ஆனந்தா, பலப் ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த கைது பண்றாங்க. ஒரு தியாகி ரேஞ்சில் பில்டப் பண்றாங்க. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைது, அதிர்ச்சியில் விஜய். ஒன்றும் கிடையாதுங்க. அங்க பாருங்க, பேசினே இருக்காங்க. அந்த கூட்டத்துல இருந்து எப்படி நைஸா கண்டுக்கிறாரு பாருங்க. என்னப்பா இது தெரியாம வந்துட்டோம் பொல்லுங்க.
நம்மளையும் சேர்த்து உள்ள உட்கார வச்சிருவாங்க பொழுதுக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல பாருங்க நைஸா வெளியே போறாரு. அவர் பின்னாடி எங்கெங்க போறீங்க எங்க போறீங்க எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், வாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டு போறாங்க. இந்த சினிமாலெல்லாம் ஒரு சிலரை கைது பண்ணும்போது இந்த டுபாகூர் பொலிட்டிஷியன்ஸ், டுபாகூர் அரசியல்வாதி பாருங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்காக நீ ஒன்றும் கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன், ஏய் யார் யா கைது பண்ற, யார் தெரியுமா நீ அரெஸ்ட் பண்ணது, என் கட்சியை சேர்ந்தவன, என் ஆளு, பாக்குறியா நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பாருங்க கட்ட பஞ்சாயத்து பண்ண வந்த அந்த டுபாகூர் அரசியல்வாதியை கொண்டு போயிட்டு உள்ள வச்சிருவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு காமெடி தான் நடந்திருக்கு பாருங்க. முன்னனுமதி வாங்காம போராட்டம் பண்ற தவெக கட்சியை சேர்ந்த சிலரை பாருங்க கைது பண்றாங்க. அந்த கைதுக்கு நியாயம் கேட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்காக போறாரு ஆனந்த். இதுக்கெல்லாம் காரணம் முக்கியமானவரே நீ தான், ஃபர்ஸ்ட் நீ உள்ள உட்காருன்னு சொல்லிட்டு அவனையும் சேர்த்து கைது பண்ணிடுறாங்க. என்னடா வம்பா போச்சு, தெரியாத்தனமா கட்ட பஞ்சாயத்து பண்ண வந்து மாட்டிக்கணுமேனு சொல்லி அங்க பாருங்க எவ்வளவு அமைதியா எதுவுமே தெரியாத பச்சை குழந்த மாதிரி உட்காந்துக்காது. ஏங்க அப்ப யார் தாங்க நியாயம் கேட்பாங்க? நீங்களும் கேட்க மாட்டீங்க, நியாயம் கேட்கறவங்களையும் குறை சொல்லுவீங்க, யார் தாங்க நியாயம் கேட்பாங்கன்னு கேட்பாங்க. இப்போ நியாயம் கேட்கறது அநியாயமா தப்பே கிடையாது, நியாயமா நியாயம் தான் நியாயம் கேட்கறது. ஆனால் அப்படி நியாயத்தை நியாயமா கேட்கும்போது ஒரு நியாயம் வேணும் இல்லைங்களா? மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே வார்த்தை தான், பாதிக்கப்பட்ட மாணவி புகார் கொடுத்த கையோட தமிழ்நாடு காவல்துறை 3 மணி நேரத்தில் கைது பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகும் இதை போல பண்றாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் என்ன? தூண்டி விடுறது யாரு? சரி, தூண்டுறது கூட இருக்கட்டும். இப்போ போராட்டம் பண்ணணும்னு சொன்னா முறையா அனுமதி வாங்கணுங்க. முறையா அனுமதி வாங்கிட்டு கூட்டத்தை கூட்டுங்க, போராட்டம் பண்ணுங்க. இப்போ விஜய் அவர்கள் மாநாடு நடத்தினாரு, லட்சக்கணக்கான கூட்டத்தை கூட்டினாரு. அது யாராவது தடுத்தாங்களா? இல்ல இல்லைங்களா? முறையாக அனுமதி வாங்கி நடத்தப்பட்ட மாநாடு நடக்கணும்னு விட்டுட்டாங்க. அந்த மாதிரி முறையாக முன் அனுமதி வாங்கி போராட்டம் பண்ணா பரவாயில்ல, கூட்டத்தை கூட்டினா பரவாயில்ல. இஷ்டத்துக்கு எங்க வேணா போராட்டம் பண்ணுறது, கூட்டத்தை கூட்டினா அப்ப தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குன்னு பாதுகாக்கிறதுக்கு ஒரு துறை இருக்கு இல்லைங்களா, காவல்துறை. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? தூங்கிக்கணுன்றீங்களா? அனுமதி எதையுமே வாங்காம இஷ்டத்துக்கு கூட்டத்தை கூட்டிட்டு கைது பண்ணாங்கன்னா ஐயோ விஜயை பார்த்து பயப்படுறாங்க, தமிழ்நாடு அரசு விஜயை பார்த்து நடுங்குது அப்படின்ற ஒரு புது பொருளை கலப்பினா எப்படிங்க? இப்பதான் பாருங்க, அவரே கட்சி ஆரம்பிச்ச கையோட கோமால இருந்து எந்திரிச்சு வந்து தமிழ்நாட்டை அங்கங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க வெளியே வந்து எட்டி பார்த்துனுக்காரு. அவரை பார்த்து தமிழ்நாடு அரசு பயப்படுதுன்னு சொன்னா ஏங்க காலங்காத்தால காமெடி பண்ணுகிறீங்க? ஓ, சாயங்காலம் இல்லைங்களா பதிவிட போற நேரம், ஏங்க சாயங்கால வேலையில இப்படி காமெடி பண்ணுகிறீங்க? அப்படியெல்லாம் காமெடி சொல்லாதீங்க, நாங்க ரொம்ப சீரியஸா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்படிங்களா? அப்போ சீரியஸா இருக்கும்போது எதுக்குங்க காமெடி பண்ற மாதிரி சம்பந்தப்பட்ட யாரை கண்டிக்கணுமோ கண்டிக்க வேண்டிய வேந்தர் அவர்கள் கிட்டவே போயிட்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க என்னன்னு பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லி அவர்கிட்டவே கொண்டு போயிட்டு அறிக்கையும் கோரிக்கையும் வச்சா எப்படிங்க இது காமெடி இல்லாம? அப்போ மொத்தமா சுத்தமா நம்ம பி டீம் சி டீம்னு முகமுடி போட்டும் சுத்தி இருந்த அந்த முகமுடி மொத்தமாகவே கீஞ்சி தொங்கிச்சு இல்லைங்களா? எப்படி அறிக்கை தயாரிக்கணும், அப்படி தயாரிச்ச அறிக்கையை யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணுன்ற ஒரு உத்தரவு யாருக்கிட்ட இருந்து வருதோ அதன் அடிப்படையில் தான் அதை அப்படியே ஒபே பண்ணி இவர்கிட்ட கொடுங்கன்னு சொன்னா அவர் தான் கொடுக்க முடியும். நாங்க அந்த உத்தரவை மீறி வேற யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியுமா? முடியவே முடியாதுன்ற ஒரு உத்தரவு எங்கேருந்து வந்திருக்குங்க? அதுவும் பாருங்க, ஒரு வாரம் கழிச்சு.
A team, B team, A team, B team.
எங்கிருந்து இவருக்கு உத்தரவு வந்தது அப்படின்னு ஒரு விஷயத்தை நாங்க சொல்லிட்டோம். இல்லைங்க அது உண்மை இல்லைங்க, அது பொய்யுங்க அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா நண்பர்கள் நீங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகளில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து முக்கியமா பாருங்க. கோமா தூக்கம் கலைந்து கண் விழித்து பார்த்த இந்த விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.